Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். காமராஜர் பிறந்த நாள் என்று கல்வி வளர்ச்சி நாள் என்று கொண்டாடி மகிழ்ந்தோம். அப்போது இந்த மாணவி காமராஜரை பற்றி ஒரு பாடல் பாடினார். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. புதுசாக யூனிஃபார்ம் தைச்சி போட்டுட்டா. மறுபடியும் அவளை வகுப்பறையில் பேச வச்சு நான் எடுத்த வீடியோ. தொடர்ந்து அவள் பேசுகிற வீடியோ கேளுங்க.
என் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி அனுசுயா. நான் வைத்தீஸ்வரா மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் காமராசரை பற்றி பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தினத்தில, மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தினத்தில, சீருடை தைத்து கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தைத்து கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜாமென்றி புதுசு புதுசு திட்டங்களாம். புத்தகத்தோடு ஜாமென்றி புதுசு புதுசு திட்டங்களாம். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா? அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். ஆளு மட்டும் உயரமில்ல, ஆளுமயம் உயரம்தான். ஆளு மட்டும் உயரமில்ல, ஆளுமயம் உயரம்தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதிர்வேட்டி ரெண்டு தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதிர்வேட்டி ரெண்டு தான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நன்றி.